ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம ஊரில் புது புது ஸ்மூத்தி, ஜூஸ், ஃபலூடான்னு எல்லாமே குடிச்சிருப்பீங்க இல்லையா? அதில் மேலே கண்ணாடி மாதிரி ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த பொருள் என்னன்னு யாருக்காச்சும் தெரியுமா? அதுதாங்க பாதாம் பிசின். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த பாதாம் பிசினை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதை பார்த்தா சிலர் இது என்ன அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இதுக்குள்ளதான் எத்தனை ஆயிரம் வருட பழைய ஆரோக்கிய ரகசியங்கள் இருக்கு. பாதாம் பிசின் அப்படிங்கிறது பாதாம் மரத்தோட தோல்ல இருந்து இயற்கையா வெளிவர ஒரு கம்மி ரெசின்ங்க, அதாவது கம். வெயில்ல வறுத்தா கடினமாக மாறும். ஆனா தண்ணீர்ல ஊற விட்டோம் அப்படின்னா ஜெல்லி மாதிரி மாறும். இது உடலை குளிர்விக்கும், நீர்ச்சத்து தரும், நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும் ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த பாதாம் பிசின் நம்ம உட்கொள்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது, அதுக்குள்ள இருக்கிற ஊட்டச்சத்துக்களோட மதிப்பு என்னென்ன, இதை நம்ம சாப்பிட்றதால ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாதாம் பிசின் அப்படின்னா என்ன, இதோட இயற்கை பண்பு என்னன்னு சொல்றேன். பாதாம் மரத்துல இருந்து கிடைக்கிற இயற்கை சாறு தான் இந்த பாதாம் பிசின். இத கோன் கட்டீரா அப்படின்னு வட இந்தியால அழைக்கிறாங்க. வித்தியாசம் என்னன்னா, பாதாம் பிசின் பாதாம் பருப்பு உடன் குழப்ப வேண்டாம். இது மரத்துல இருந்து வரும் கம்மி மாதிரி இருக்கும். பாதாம் மரத்துல இருந்து கிடைக்கிற பருப்பு பாதாம் பருப்பு. ஆனா பாதாம் மரத்தோட தோல்ல இருந்து வெளியில வர அந்த பிசின் தான் பாதாம் பிசின். ஆயுர்வேதத்துல இது உடலோட பித்தம், வெப்பம் ஆகியவற்றை சமநிலைப்படுத்தும் மூலிகை அப்படின்னு கூறப்பட்டிருக்குங்க. இந்த பாதாம் பிசின் நம்மளோட உடலுக்கு தர முக்கிய நன்மைகள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். உடல் வெப்பத்தை குறைக்கும். கோடை காலத்துல உடலுக்குள்ள சேரும் அதிக வெப்பத்தை இது சமநிலைப்படுத்துது. பாதாம் பிசின் ஜூஸ் குடிச்சோம் அப்படின்னா உடனே குளிர்ச்சி உணர்ச்சி நமக்கு ஏற்படுங்க. வெயிலால ஏற்படுற தலை சுற்றல், வாயில உலர்வு, சோர்வை குறைக்குது. நீரிழிவு தடுப்பு மற்றும் ஹைட்ரேஷனுக்கு இது உதவியா இருக்கு. நீர் சுராகத்தை உடல்ல நீர்ச்சத்தை தாங்கி வைக்கும். சருமம், கண்கள், உலர்தோல் ஆகியவற்றுக்கு இது நன்மை பயக்குதுங்க. தோல் பிரகாசம் மற்றும் அழகிற்கு இது உதவியா இருக்கு. இது உடலுக்கு உள்ள இருந்து குளிர்ச்சி தருவதால பிம்பிள், ஆக்னே போன்ற தோல் பிரச்சனைகளை இது குறைக்குது. குளிர்ச்சியான உடல் சோ பிரகாசமான தோல் ஏற்படும். ஜீரண சக்தியை மேம்படுத்துது. வயிற்று எரிச்சல், அமிலம், உள்நோய் ஆகியவற்றுக்கு நிவாரணம் தருதுங்க. பாதாம் பிசினோட கொஞ்சம் பால், கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சோம் அப்படின்னா வயிறு ரொம்பவே சீராகும். உடல் எடை கட்டுப்பாட்டுல இது உதவியா இருக்கு. அது ஒரு ஜெல்லி மாதிரியான தன்மை வயிறு நிறைவா உணர வைக்குது. அதிகமா சாப்பிட்றத குறைச்சி எடை கட்டுப்படுத்துறதுக்கு உதவியா இருக்கு. ஸோ டயட்ல இருக்கவங்களுக்கு ஒரு சிறந்த ஃபுட் மாதிரின்னு கூட சொல்லலாம். மன அமைதி மற்றும் தூக்கம். இயற்கையான குளிர்ச்சி தருவதால மன அழுத்தம், பதட்டம் குறையுதுங்க. இரவு உணவுக்கு பிறகு பாதாம் பிசின் பால் குடிச்சோம் அப்படின்னா நல்ல தூக்கம் வரும். இந்த பாதாம் பிசினை எப்படி எடுத்துக்கொள்றதுன்னு உங்களுக்கு டவுட்டா வரும் இல்லையா? அதை பத்தி இப்ப நான் சொல்றேன். பாதாம் பிசினை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு கப்ல தண்ணீர் வச்சு பத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் இந்த பாதாம் பிசினை ஊற வைக்கணும். இது ரொம்ப பெரிதா ஜெல்லி மாதிரி ஆகுங்க.
பால், ரோஸ் மில்க், ஃபலூடா, சர்பத், ஜூஸ் அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு தண்ணியில கூட நம்ம இதை கலந்து குடிக்கலாம். காலையில வெறும் வயிற்றுல குடிச்சோம் அப்படின்னா சிறந்த பலனை கிடைக்க முடியும். அது மட்டும் இல்லாம பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு இதனால சில தனிப்பட்ட நன்மைகளும் இருக்கு. பெண்களுக்கு மாதவிடாய் கால வெப்பம் குறைக்குங்க. தோல் குளிர்ச்சி, முக பிரகாசம் கிடைக்கும். கர்ப்ப காலத்துக்கு பிறகு உடல் வெப்பம் சமப்படுத்தும். ஆண்களுக்கு உடல் சோர்வு குறைச்சி தசை வலிமையை அளிக்குது. இயற்கையான உடல் சக்தி டானிக் மாதிரி இது வேலை செய்யுதுங்க. அதிகமா எடுத்தோம் அப்படின்னா மிகுந்த குளிர்ச்சி ஏற்பட்டு சளி, இருமல் வரலாம். சீரா ஊற வைக்காத பாதாம் பிசின் எடுத்தோம் அப்படின்னா ஜீரண கோளாறு ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சிறு குழந்தைகள் தினமும் அதிக அளவுல எடுத்துக்கொள்ள கூடாது. மிதமான அளவு வாரத்துல மூணுல இருந்து நான்கு முறை சாப்பிடுறது போதுமானதுங்க. பாதாம் பிசின் இது ஒரு சாதாரண ஜெல்லி இல்ல, நம்ம பாட்டி காலத்துல இருந்தே வந்த ஒரு இயற்கை மருந்துங்க. சூடான காலம், மன அழுத்தம், ஜீரண பிரச்சனை இது எல்லாமே சரி செய்யும் ஒரு சிறிய கண்ணாடி ஜூஸ் தான் இந்த பாதாம் பிசின். இயற்கை மருந்துகள் நம்ம உடலை சரி செய்யும் சக்தி கொண்டது. ஆனா எந்த பொருளையும் மிதமா தான் எடுத்துக்கொள்ளணும். பாதாம் பிசின் இயற்கை குளிர்ச்சி, மன அமைதி, உடல் சக்தி இதை உங்க வாழ்க்கையில சேர்த்து பாருங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.